அண்ணா, இன்னும் கொஞ்சம் மாவு இருக்கா?
2 தோசை ஊற்றலாண்ணே.
அப்படியா?
அப்ப அந்த 2 தோசை எனக்கே ஊத்தி கொடுத்துருங்க. செம்ம பசி.
அடி பாவி.
எதுக்கு என்ன பாக்குறீங்க? அந்த பக்கம் திரும்புங்க, எனக்கு வயிறு வலிக்க போகுது.
ஏ, இந்த தண்ணி தண்ணி.
உங்ககிட்ட கேட்டனா? தண்ணி கேட்டனா?
ஆஹா,
எனக்கு தண்ணியெல்லாம் வேண்டாம். தண்ணி குடிச்சா நான் நிறையலாம் சாப்பிட முடியாது. ம்
ஓஹோ. ம்
ம் ம் இப்போ விக்கல் நின்றுச்சு.
ஆ, கண்டினியூ கண்டினியூ. ம், இவளுக்கு பசி ஆறிடுச்சு, எனக்கு பசி ஆரம்பிச்சிருச்சு.
மாவு முடிஞ்சிருச்சுமா.
ஆமா, மாவு தான் காலி ஆயிடுச்சு. அந்த 3 முட்டையை வச்சு என்ன பண்ண போறீங்க? அந்த முட்டையை உடைச்சு
ஆம்லெட். அதைத்தான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன். எப்படிங்க கரெக்டா சொல்லிட்டீங்க? அந்த 3 முட்டையை எடுத்து மொத்தமா ஆம்லெட் போட்டுறாதீங்க. ஒரு ஆம்லெட், ஒரு ஹாஃப் பாயில், ஒரு கலக்கி.
சரிம்மா.
எனக்கு ஏதாவது விட்டு வைப்பான்னு பார்த்தா விடாம சாப்பிட்றாளே. இவளுக்கு இருக்கிறது வயிறா இல்ல வேற ஏதாவதா? இதுதான் அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் உள்ள வித்தியாசம் போல இருக்கு. அம்மானா நமக்கு முதல்ல ஊட்டி விட்டு மிச்சத்தை தான் அவங்க சாப்பிடுவாங்க. இவ என்னன்னா எல்லாத்தையும் இவ சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கூட நமக்கு தரமாட்டா போல இருக்கு. அலிகாலம்.
ம் ம் என்ன மனசுக்குள்ள ஏதோ திட்டுற மாதிரி இருக்கு.
சே சே, உங்களை போய் நான் திட்டு வேணா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன பாக்குறீங்க? நீங்க போய் வண்டி எடுங்க, நான் கை கழுவிட்டு வரேன்.
எவனோ ஒரு நல்லவன் நமக்கு பசிக்குதுன்னு தெரிஞ்சு ஒரே ஒரு பழத்தை விட்டுட்டு போயிருக்கான். அவன் நல்லா இருக்கணும் கடவுளே. ம்
வாழைப்பழம். என்னடா நல்லா சாப்பிட்டோம் ஏதோ மிஸ் ஆகுதேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்ப ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
ம் ஆகும் ஆகும்.
ஆ, இதை டஸ்ட்பின்ல போட்டுட்டு பே பண்ணிட்டு வந்துருங்க. ஆ,
ஆ கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க.
தோலு தான் மிச்சம் நமக்கு. ம், எவ்வளோண்ணா ஆச்சு?
200 அண்ணே.
ம், இந்தாங்க.
சரிண்ணே. ஆமாம், யாருண்ணே இவங்க? உங்கள் ஒய்ஃபா?
ஆ ஆமாண்ணா.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
அப்படியா? அது வரும் இல்லைங்க, சாபம்.
ம்.
ம், வச்சுக்கோங்க.
பார்வதி, என் ஃபோன் அடிக்கிறது கொஞ்சம் யாருன்னு பாரு.
ஆ ஆ
நீ அதை கவனி, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சாப்பிட்டுட்டு இருங்க, போய் பார்த்துட்டு வரேன்.
போய் ஃபோன் எடு. நிறைய வெஜிடபிள்லாம் சாப்பிடணும்.
பொரியல் சூப்பராக இருக்கு மாமா.
ம், ஏமாப்ள, இந்த பையன் பார்த்து ஏதாவது ஃபோன் பண்ணா?
ம் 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 காலைல ஒரு வாட்டி கூப்பிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
ம், அவ்வளோதான்.
பார்த்தி, டேய், இப்ப எங்கடா போயிட்டு இருக்கீங்க?
இப்போதாம்மா சாப்பிட்டு முடிச்சா. அதான் வண்டியில் உட்கார சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம்.
ம், சரிடா.
ஆ அம்மா, இந்த பாரு, உனக்கு நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாத்தையும் பாரு.
அப்படியா? சரிடா, நான் பாக்குறேன்.
ஆ சரி சரி, லேட்டானா கோச்சுப்பா, நான் ஃபோனை வைக்கிறேன். ஓகேவா? ஆ பாய்.
ஆ சரி சரி, வச்சிரு வச்சிரு. போட்டோ.
என்கிட்ட அவன் இன்னும் பேசல, அதனால தான் கேட்டேன்.
என்னங்க, ஏங்க இங்க பாத்தீங்களா?
ம்,
பார்த்தி காவியாவுக்கு தெரியாம காவியாவை போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கான். பாருங்க
எங்க காட்டு.
பாருங்க
ஆ,
பாருங்க தம்பி,
எங்க எங்க காட்டுங்க.
இத பாரு.
இத பாருங்க.
ஆஹா,
ம் மாமா, இந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு பார்த்தி மாப்பிள்ள காவியாவை பார்த்துக்கிறான்னா அவங்க பெங்களூர்ல இருந்து கண்டிப்பா வரும்போது அவ மனசை மாத்தி தான் கூட்டிட்டு வருவான்.
ம் ம்,
ஆமாங்க, காவியா இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகுறாளோ இல்லையோ, பார்த்தி கண்டிப்பா பாஸ் ஆயிடுவான்.
அவங்க அவங்க எக்ஸாம்ல அவங்க ரெண்டு பேருமே பாஸ் பண்ணா அதானே நமக்கெல்லாம் சந்தோஷம்.
ஆமா, பிரின்சிபல்ல கரெக்டா சொல்லிட்டாரே.
ஏய் பார்த்து டிலீட் ஆயிட போகுது.
ஆ.
நல்லா திருப்தியாக சாப்பிட்ட போலையே.
ஆ,
வேற ஏதாவது வேணுமா? என்ன வேணாலும் கேளு, வாங்கி தரேன்.
அதெல்லாம் வேணாம். வயிறு ஃபுல்லா சாப்பிட்டதுனால நல்லா தூக்கம் வருதா? நான் தூங்குறேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா,
ஆ,
ஒரு 50க்கு கீழேயும் போகாம 60க்கு மேலேயும் போகாம இன்பிட்வீன்லயே மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா 50க்கு கீழே போனா லேட் ஆயிடும், 60க்கு மேல போனா வண்டி லைட்டா ஆடும். ஸோ 50 60க்குள்ள அப்படியே இன்பிட்வீன்ல மெயின்டைன் பண்ணுங்க. நான் நல்லா தூங்கிடுறேன். ஓகே? அப்புறம் ஸ்பீட் பிரேக்கர்லலாம் பாத்தி ஏறி இறங்குங்க. ஆ?
உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன்ல,
ம்,
எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை.
இன்னைக்கு நான் உன்னை பண்ற டார்ச்சர்ல இனி நானே கூப்பிட்டாலும் நீ என் கூட வரக்கூடாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு உன்னை நான் டார்ச்சர் பண்ண போறேன். <laughs>
மாமா,
ம், என்னம்மா?
என்ன அம்மா ட்ரெஸ் எல்லாத்தையும் வாஷிங் மிஷின்ல போட சொல்லிருக்காங்க.
அதுக்கு ஹெல்ப் பண்ணுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் நானே பண்ணிப்பேன்.
அப்புறம் என்ன?
பிரியாக்காவோட ட்ரெஸ் எல்லாம் மிஷின்ல துவைச்சிருக்கு. அதை எடுத்தேன்னா இதெல்லாம் நான் போட்டுருவேன்.
ஆ, அது அக்கா கிட்ட சொல்லலாம்ல.
அக்கா தான் கோவிலுக்கு போயிருக்காங்களே,
கோயிலுக்கா?
நீ வந்து எடுக்கிறியா ப்ளீஸ் மாமா? இதெல்லாம் நான் வாஷ் பண்ணிட்டு படிக்க வேற போகணும், ப்ளீஸ்.
வரேன் வரேன், வா.
இது அக்காவோட சாரி, இது அக்காவோட இன்ஸ்கர்ட்டு.
ஆ ஆ, இது
இன்ஸ்கர்ட்டு.
நீ போட்டு வாஷ் பண்ணிக்கோ, நான் போய் காய போட்டு வந்துடுறேன்.
ம் ம்.
அனிதா பாப்பா, இதுல அக்காவோட ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு, எங்க?
அத மாமா எடுத்துட்டு போய் மாடியில காய போட்டுட்டு இருக்காரு.
மாமாவா? ஏன் ட்ரெஸ்ஸையா? எதுக்கு அவர் எடுத்துட்டு போனாரு?
அம்மா இந்த ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண சொன்னாங்களா, அதனால உங்க ட்ரெஸ் எல்லாம் மாமா எடுத்துட்டு போய் காய போட போயிருக்காரு.
ஐயோ, அதுல ஸ்கர்ட் எல்லாம் இருந்துச்சு. விடுங்க, நான் காய போடுறேன்.
ஆ
இல்ல இல்ல, நான் காய போடுறேன்.
இல்லை, அனிதா அவசரமா அத்தையோட ட்ரெஸ் எல்லாம் வாஷிங் மிஷினில் போடணும்னு சொன்னா, அதான் உங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காய போட்டுட்ருக்கேன்.
Thanks Jeeva.
இதுக்கெல்லாம் எதுக்கு thanks? எவ்வளோ நாள் என் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி அயன் பண்ணி தரீங்க. நான் என்னைக்காவது உங்களுக்கு thanks சொல்லியிருக்கேனா? நீங்கள் மட்டும் ஏன்?
நான் உங்களுக்கு செய்யறது வேற, நீங்க எனக்கு செய்யறது வேற.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பேரும் சமந்தான். இதில் ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் கீழே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கு நான் உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும். அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கதான் நம்ம கல்யாணத்துல அவ்வளோ கலவரம் பண்ணாரோ.
எனக்கு சைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு நான் கிளம்பணும். உங்களுக்கு வரும்போது ஏதாவது வேணுமா? பிரியா,
ஆ ஆ ஆ
உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டேன்.
அது நீங்க திடீர்னு கேட்டதால எனக்கு என்ன கேக்குறதுனே தெரியல. ஏதாவது வேணும்னா நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
ம்.
ஒரு நிமிஷம் ஜீவா.
வரும்போது பூ வாங்கிட்டு வரீங்களா?
ம், என்ன பூ?
மல்லிப்பூ. கொஞ்சமா, ஒரு முழம் 2 முழம் அந்த மாதிரி.
ம், சரி.
ஒரு நிமிஷம். அப்படியே கொஞ்சம் அல்வாவும் வாங்கிட்டு வரீங்களா? இல்ல, மல்லிப்பூவும் அல்வாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் கேட்டேன்.
ஆ, மல்லிகைப்பூவும் அல்வாவும் கேட்குறாங்கன்னா இவங்க வேற எதுக்கும் ரெடி ஆகுறாங்களோ? சச்சா, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. ஆ, வாங்கிட்டு வரேன்.
ஆ, பொதுவா ஒரு பொண்ணு மல்லிப்பூவும் அல்வாவும் கேட்டா வேற மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. ஐயோ, நாம எதார்த்தமா தானே கேட்டோம், ஒருவேளை தப்பா நினைச்சிருப்பாரோ? ஆஹா, அப்படியெல்லாம் எதுவும் நினைச்சிருக்க மாட்டாரு. அப்படியே நினைச்சாலும் என்ன, புருஷன்கிட்ட இதெல்லாம் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
நல்ல தூக்கமா?
ஆ, எங்க போயிட்டு இருக்கோம்?
ஆ, ரோட்ல தான் போயிட்டுருக்கோம்.
என்ன நக்கலா? எந்த ஊர்கிட்ட போயிட்டு இருக்கோம்னு கேக்குறேன்.
பெங்களூர் பக்கம்தான். 30 கிலோமீட்டர்னு பார்த்தேன்.
30 கிலோமீட்டரா?
ம், ஏன் என்னாச்சு?
ஐயோ இல்ல, வயிறு லைட்டா வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, ரோட்டு கடையில் சாப்பிடாத, அது லோக்கலாக இருக்குது, ஹைஜீனிக்காக இருக்காதுன்னு சொன்னேன். கேட்டால் தானே.
ஹைஜீனிக் இல்லதான், இருந்தாலும் பசியில. நீங்க வேற விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டீங்களா, அதான் சாப்பிட்டேன்.
ஹைஜீனிக்காக தான் இருந்துச்சு. 3 ஆள் சாப்பிட்ற சாப்பாட்டை ஒரே ஆள் சாப்பிட்டா அப்படித்தான்.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை.
இல்லையே, நீங்க மைண்ட் வாய்ஸ்ல ஏதோ 3 பேர் சாப்பிடுறத ஒரே ஆள் சாப்பிட்டா இப்படிதான் நடக்கும்னு யோசிக்கிற மாதிரில இருக்கு.
எப்படி?
உங்க முகத்தை பார்த்தாலே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
வா, அப்ப நீ செம டேலண்ட் காவியா. நீ மட்டும் ஜில்லா கலெக்டர் ஆயிட்டேன்னு வச்சுக்க, உன் ஜில்லால ஒருத்தன் கூட தப்பு பண்ண முடியாது.
ஏன்?
ஏன்னா நீ தான் முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடுறியே.
இப்போ என்ன
வயிறு தான் வலிக்குது, நான் ரெஸ்ட் ரூம் போகணும்.
வயிறு வலிக்குதா?
இங்க பக்கத்துல ஏதாவது ரெஸ்ட் ரூம் இருக்கான்னு பாருங்களேன்.
சரி இரு, என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன்.
ஹலோ, இதெல்லாம் உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேப்பீங்க?
அட, நான் மேப்பு கிட்ட கேட்குறேன்னு சொன்னேம்மா. அவர் தானே இப்போதைக்கு நம்ம ஃப்ரெண்டு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் நம்மளை கூட்டு வந்திருக்காரு. ம், பக்கத்தில் 1 கிலோமீட்டரில் ஒரு பெட்ரோல் பங்க் வருது.
பெட்ரோல் பங்கா? ஐயா,
என்ன பெட்ரோல் பங்கா? அப்போ சரி விடு, பெங்களூர்லேயே பார்த்துக்கலாம்.
பெட்ரோல் பங்க் தானே, போலாம். பரவாயில்ல.
டேங்க் ஃபில் பண்ணிடுங்க.
Okay sir.
என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, போனவளை இன்னும் காணோம். ம்,
தம்பி, இந்த தம்பி,
என்னக்கா அது?
உன் கூட ஒரு பொண்ணு வந்ததுல, அது பாத்ரூம்ல இருக்கு.
ஆமா,
இதை உன்கிட்ட கொடுத்து இதை பிரிச்சு பார்க்காம பக்கத்து கடையில வாங்கிட்டு வர சொல்லிச்சுப்பா.
பிரிச்சு பார்க்காமலா?
ஆ,
பிரிச்சு பார்க்காம கடையில் வாங்கிட்டு வரணும்னா அப்படி என்னவா இருக்கும்? ஓ, லேடிஸ் சம்மந்தமாக இருக்கும். சரிக்கா, நான் வாங்கிட்டு தரேன். பக்கத்தில் ஏதாவது கடை இருக்கா?
இப்படியே போனேன்னா பக்கத்துல ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அங்கேயே வாங்கிட்டு வந்துருப்பா.
ஆ சரி, நீங்கள் எங்கே இருங்க, நான் போய் வாங்கிட்டு தரேன்.
ம்,
என்ன சார் வேணும்? இதுதானா? ஆ வாங்க சார்.
ஆ ஓகேங்க, thank you.
Welcome sir.
கொண்டு போய் கொடுங்கக்கா. இந்தாங்க.
சரிப்பா, நான் கொடுத்துறேன்.
சரிக்கா, போய் கொடுங்க போங்க.
ஆ.
ச்சே, ஒரே பப்பிஷயமாக போச்சு.
இந்தாம்மா.
ஆ தேங்க்ஸ்க்கா.
ம் சரிம்மா.
வயிறு வலி இப்போ பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல.
போலாமா?
ஆ ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
இதோ வரேம்மா.
உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குமா?
ஆ
என்னம்மா?
அக்கா இங்க வாங்க, இந்த 100 ரூபா வச்சுக்கோங்க அக்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ம்.
Thanks. Thanks.
எதுக்கு?
இல்லை, எனக்கு நீங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் thanks.
நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் thanks சொல்லிக்கிட்டு இருந்தா வாழ்க்கை முழுக்க மாற்றி மாற்றி thanks சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்கன்னு. எதுக்கு என்னைய பார்த்து வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
ஆ ஏன் காற்றுல இந்த முடியெல்லாம் பறந்து அப்படியே கொஞ்சம் அழகா இருக்க, அதான் சைட் அடிச்சேன்.
இந்த மாதிரி கெட்ட வார்த்தைலாம் யூஸ் பண்ணா நான் அப்படியே குதிச்சிருவேன்.
ஏ என்ன நீ இதே வேலையா போச்சு உனக்கு. என்ன கெட்ட வார்த்தை சொல்லிட்டேன்? ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டியை பார்க்க கூடாதா?
இது பாருங்க, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லாதீங்க. மறுபடியும் மறுபடியும் இதே சொன்னீங்கன்னா
ஐயோ சாரி, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு.
நல்லா ஃப்ளோல வரும். நேரா ஓட்டுங்க ரோட்டை பார்த்து, இல்லைன்னா அவள்தான் நான் இறங்கிருவேன்.